அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினப்பலன். இன்றைய தேதி பதினாறு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, ஆகஸ்ட் மாதம் பதினாறாம் தேதி, விசுவாவசு வருடம் தமிழ் மாதம் ஆடி முப்பத்தி ஒன்றாம் நாள், இன்று சனிக்கிழமை. இன்று தொழில் சார்ந்த பயணங்கள் ஏற்படும். இறை தொடர்பான விஷயங்கள் மீது ஆர்வம் அதிகரிக்கும். உங்களின் நண்பர்கள் ஆதரவு கிடைக்கும் என்று அவர்களோடு ஒரு சின்ன ட்ரிப் போயிட்டு வருவது மனதிற்கு நிம்மதியாக இருக்கும் என்று. அசையா சொத்துக்கள் வந்து சேரும். பூர்வீக சொத்துக்களும் கிடைக்கும். வியாபார தொடர்புகள் கிடைக்கும். தொழில் சிக்கல் குறையும். தொழிலை புதுப்பிக்கும் எண்ணம் தோன்றும். வேலையில் இருப்பவர்களுக்கு பணி உயர்வு, வேண்டியபடியான இடமாற்றம் உண்டாகும் என்று. திருமண வாய்ப்புகள் ஏற்படும். சிலருக்கு மற்ற மதத்தினரோடு உறவு முறை ஏற்படும். பணத்தின் மீது ஆசை அதிகமாகும். இன்று நெடுநாட்களாக வராத பணம் கைக்கு வந்து சேரும். எத்தனை முறை குடியிருக்கும் வீட்டை மாற்றுவது? புதிய வீடு தொடர்பான கேள்விகள் இன்று மனதை துளைக்கத்தான் செய்யும். இதில் வேறு இன்று சதா மனக்குழப்பம். பணியிடம் துவங்கி குடும்பம் வரை எல்லா விஷயத்திலும் மன அழுத்தம் இருக்கும். அப்படியே விட்டுவிடுங்கள். இரண்டு நாட்கள் நீடிக்கும், சரியாகிவிடும். இன்று உடல் நலத்தை பொறுத்தவரையில் பல நாள்பட்ட நோய்களுக்கான சிகிச்சை நடைபெறும். வயிறு, சுவாசம், சளி, கண், சிறுநீரகம் மற்றும் இதயம் சார்ந்த உடல்நல பிரச்சனைகள் ஏற்படும். கால்களில் அரிப்பு அதிகமாகும். இன்று நீங்கள் டியூஷன் சென்டர், ட்ரஸ்ட், நீதிமன்றங்கள், கோயில், அசம்பிளிஸ், பஞ்சாயத்து கூடங்கள், உயர்கல்வி நிறுவனங்கள், cinema theatre, beauty parlour, showroom இப்படியாக சென்று வருவீர்கள். இன்று பெருமாள், ஹரி, முரளி, கோகிலா, விஷ்ணு, வாசன், ரகு, ஆனந்தன், ரேவதி, ரேகா, ஹரன் பெயர்கள் உங்களின் இன்றைய நாளோடு ஏதாவது ஒரு விதத்தில் நிச்சயம் சம்பந்தப்படும். இன்றைய உணவில் நெல்லிக்காய் ஊறுகாய், வெள்ளரிக்காய், முள்ளங்கி, மோர் குழம்பு, மோர் இப்படியாக சேர்த்துக் கொள்வீர்கள். பெரும்பாலும் கோதுமை உணவுகள் அதிகம் இடம்பெறும். இன்று ஆரஞ்சு, மஞ்சள் மற்றும் ப்ளூ நிறங்கள் மட்டுமே அதிகம் உபயோகம் இருக்கும். அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நான் உங்கள் ராஜநாடி ஜோதிடர் சுசிலா பூதத்தான், அம்மையப்பன் ராஜநாடி ஜோதிடம், கோவை. நன்றி, வணக்கம்.